இப்போ நம்ம பார்க்க போகிறது அளவியல் சம் தான். அளவியல் சம்மில் கோளம் Sphere பார்க்க போகிறோம். அதுவும் 3D மாடலில் பார்க்க போகிறோம். ஓகேவா? கேள்வி என்ன அப்படின்னா 9 / 16 இன்டு பை இந்த கன அளவு கொண்ட கோளத்தின் ஆரம் என்னது அப்படின்னு தான் கேட்டிருக்காங்க. இப்போ கோளத்தின் கன அளவோட வேல்யூம் என்ன அப்படின்னா 4/3 pi r cube. இப்போ 4/3 pi into r cube அப்படின்னு கொடுத்துட்டாங்க. அவங்க என்ன கொடுத்துருக்காங்கன்னா இதுவே வேல்யூம் தான். வேல்யூம்க்கு உங்க வேல்யூ கொடுத்துட்டாங்க. அதுக்கு 9 / 16 இன்ட்டு பை அப்படிங்கிற வேல்யூ கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஃபார்முலாக்கு ஈக்குவல் பண்ணோம் அப்படின்னா எது எது கேன்சல் ஆகும்? இந்த பையும் இந்த பையும் கேன்சல் ஆகும் இல்லையா? இந்த 9 இன்ட்டு 16 அப்படியே எழுதிட்டு இந்த 3 வந்து இந்த சைடு ஈக்குவல்ட்டுக்கு இந்த சைடு கிராஸ் மல்டிப்ளிகேஷனில் மேலே போகும். இந்த 4 ஈக்குவல்ட்டுக்கு இங்கிட்டு கீழே வரும். ஓகேவா? ஈக்குவல் டு ஆர் கியூபா. இப்போ இது என்னன்னு இருக்கு? 3 கியூப்னு இருக்கா? இது 4 கியூப்னு இருக்கா? அப்போ ஆர் என்னன்னு கிடைக்கும்? 3/4 equal to R. இது ஆன்சர் இந்த சம்க்கு. நெக்ஸ்ட் சம் பார்க்கலாமா? நெக்ஸ்ட் சம்ல ஒரு இதுவும் Sphere தான். ஒரு கோளத்தின் கன அளவு மற்றும் புறப்பரப்பு ஆகியவற்றின் விகிதம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஒரு வேல்யூம்க்கும் அதோட சிஎஸ்ஏ அதோட புறப்பரப்புக்கும் கர்வ்டு சர்ஃபேஸ் ஏரியாவுக்கும் உள்ள விகிதம் என்னன்னு கேட்டிருக்காங்க. விகிதம்னா இப்படி தானே போடணும். Ratio 4/3 pi r cube ratio 4 pi r squared. இதுல என்னென்ன கேன்சல் ஆகும்? இந்த இதுவும் இதுவும் கேன்சல் ஆகும். இங்க ஒரு ஆர் தான் இருக்கும். இந்த பையும் இந்த பையும் கேன்சல் ஆகும். இங்க 4உம் 4உம் கேன்சல் ஆகும். அப்ப இங்க என்ன கிடைக்கும்? 1/3 r by 3 is to 1ன்னு கிடைக்கும். இதை எப்படி எழுதலாம்? r is to 3 அப்படின்னு கிடைக்கும். அப்போ ஆன்சர் r is to 3. அவ்வளவுதான். அடுத்த சம் பார்க்கலாம். களிமண்ணை பயன்படுத்தி ஒரு மாணவன் 48 சென்டிமீட்டர் உயரமும் 12 சென்டிமீட்டர் ஆரமும் கொண்ட நேர்வட்ட திண்ம கூம்பை செய்தார். அக்கூம்பை மற்றொரு மாணவர் ஒரு திண்ம கோளமாக மாற்றினார். அவ்வாறு மாற்றப்பட்ட புதிய கோளத்தின் ஆரத்தை காண்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரியா? இது என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா ஒரு கூம்பை ரெடி பண்ணிட்டு அப்படியே வந்து கோளத்தின் ஸ்பியரா வந்து மாத்திட்டாங்களாம். இதை எப்படி போடுறது அப்படின்னா ரெண்டத்தையும் ஈக்குவல் பண்ணணும். இப்போ கூம்பினோட ஃபார்முலா என்ன? 1/3 pi r squared h equal to இப்போ கோளத்தின் அதாவது ஸ்பியரோட ஃபார்முலா என்ன? 4/3 pi into r cube. ஓகேவா? இப்போ வந்து கூம்புக்கு வந்து ஆரம் வந்து 12 சென்டிமீட்டர் வச்சிருக்காராம். உயரம் வந்து 48 equal to 4/3 pi r cube. இதில் 4 பையும் பையும் கேன்சல் ஆகும், 3 3 கேன்சல் ஆகும். இந்த 4 இதால் அடிச்சா 12ன்னு கிடைக்கும். மீத இப்போ என்ன கிடைக்குது? ரிமைனிங் என்ன இருக்கு அப்படின்னா 12 ஸ்கொயர்டு இன்ட்டு 12 equal to r cube. இப்போ என்ன இதை பார்த்தா 12 கியூப்னு இருக்கா? 12 cube equal to r cube. அப்போ r is equal to 12. R is equal to நமக்கு 12ன்னு கிடைச்சிரும். That's it. Thank you so much.